வணக்கம் மக்களே. பேரிச்சம்பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? தினமும் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. ஸோ பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இந்த பேரிச்சம்பழம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேரிச்சம்பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிட்றத விட நீங்கள் வந்து எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சரி வாங்க, பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், எப்பயும் போல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்துடும். தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமாக இருங்க. பேரிச்சம்பழத்தில் வெறும் இரும்பு சத்து மட்டும் கிடையாதுங்க, நிறைய நார் சத்துகளும் புரதங்களும் இருக்குது. இந்த பேரிச்சம்பழத்தில் இயற்கையாகவே இனிப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால மிதமான அளவில் எடுத்துக்கொள்வது தான் நல்லது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா இருக்கேன்றதை விட நம்ம அதிகமாக எடுத்துக்கணும்னா நமக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 பேரிச்சம்பழங்களை தினசரி உணவில் சேர்த்து கொள்ளுங்க. ஸோ அதனாலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. வாங்க ஒன்று ஒன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து ஒட்டுக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஸோ பேரிச்சம்பழத்தை தினமும் எடுத்துக்கொள்வதன் மூலம் பெண்களுக்கு கருவளம் மேம்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனப்பெருக்க மண்டலம் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடிஞ்சு உங்களுடைய ஆரோக்கியம் அதிகப்படுத்தும். ஏன்னா பேரிச்சம்பழத்தில் உள்ள வைட்டமின் B6, potassium உள்ளிட்டவை இனப்பெருக்க மண்டலத்தை வந்து ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், மனிதருக்கு ஒரு முக்கியமான விஷயம்னா எலும்புகள். ஸோ எலும்பு வந்து நல்ல ஸ்ட்ரக்சராக இருந்தால் மட்டும்தான், எலும்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பாடி நல்லா இருக்க முடியும். ஸோ பேரிச்சம்பழத்தில் இயற்கையாகவே புரதங்கள் அதிகமாக இருக்குது. இது எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பெண்கள் தான் அதிகமாக இரும்பு சத்து குறைபாட்டாலும் கால்சியம் குறைபாட்டாலும் பாதிக்கப்படுகிறாங்க. ஸோ தினமும் என்ன பண்ணணும், 2-3 பேரிச்சம்பழங்கள் வீதம் சாப்பிட்டு வரும்போது எலும்புகள் உறுதியாவதோடு எலும்பு தேய்மானம் போன்ற ஆபத்துகளையும் வந்து குறைச்சிட்டு உங்களுடைய எலும்புகளை வலிமையாக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தினமும் ஒரு 2 பேரிச்சம்பழம் போதுங்க. 2 நம்மளால சாப்பிட முடியாதா? சாப்பிட்டா நமக்கு நிறைய ஊட்டச்சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவில் முழுக்க முழுக்க அனிமியா அப்படின்ற மாதிரி ஒரு நோயாலும் இரத்த சோகையாலும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 70% மேற்பட்ட பெண்களும் 60% மேற்பட்ட ஆண்களும் இரத்த சோகையும் அதற்கு காரணமான இரும்பு சத்து குறைபாடும் இருப்பதா வந்து மருத்துவ ஆய்வு அறிக்கை தெரிவிக்கிறாங்க. இவற்றை சரி செய்ய இரும்பு சத்து பற்றாக்குறை ஏற்படாம தடுக்க பேரிச்சம்பழம் தான் உதவி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால இரும்பு சத்து அதிகமா இருக்கக்கூடிய இந்த ஒரு பேரிச்சம்பழத்தை நாம எப்பவுமே சாப்பிடாம இருக்கக்கூடாது மக்களே.
ஸோ பேரிச்சம்பழத்தில் நார் சத்துகள் மிக மிக அதிக அளவில் இருக்குதுங்க. பொதுவாக நார் சத்துகள் அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும். அது மட்டும் கிடையாது, புரத சத்து வந்து அதிகமாக உள்ள உணவுகள் நம்மளுடைய மலச்சிக்கல் உண்டாகாம பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அஜீரண கோளாறுகளையும் அதனால் ஏற்படக்கூடிய மலச்சிக்கலையும் இது சரி செய்யுது. குறிப்பா கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அடிக்கடி ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய இது உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பேரிச்சம்பழத்துல இயற்கையாகவே இனிப்பு சுவை அதிகம். அதனால மற்ற விஷயங்கள், அதாவது இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு அந்த ஒரு எண்ணத்தை விட்டுட்டு நீங்க பேரிச்சம்பழத்தை வந்து சாப்பிட்றதன் மூலியமா நிறைய நன்மைகளை பெற முடியும். பொதுவாக போதிய அளவு உணவு எடுக்காததுனால தான் பெண்கள் அதிகமாக வீக்காக இருக்காங்க. ஸோ வந்து நிறைய பிரச்சனைகளையும் வந்து ஈடுபடுறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்க ரொம்ப பயன்படுது. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழத்துல நார் சத்து, புரத சத்து, மெக்னீசியம், கரோட்டினாய்டுகள் ஆகியவை அதிகமாக இருக்கு. இது நரம்புகளுடைய செயல்பாட்டை தூண்டி மூளையின் ஆரோக்கியத்தையும் அதன் செயல்பாட்டையும் மேம்படுத்த உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிக்க செய்வதற்கு புரத சத்து, வைட்டமின்கள் மற்றும் இரும்பு சத்து ஆகியவை ரொம்ப முக்கியம். ஸோ சருமம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியம் அப்படின்றாங்க. தினமும் பேரிச்சம்பழத்தை தங்களுடைய டயட்ல சேர்த்துக்கொள்வதன் மூலம் பெண்களுக்கு முடியுதிர்வு தடுக்கப்படும், அதோடு முடியின் வளர்ச்சியும் அதிகரிக்கும், சருமம் பொலிவாகும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே மக்கள், இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை நீங்க தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற நிறைய விஷயங்களை பாருங்க, கேளுங்க, ஆரோக்கியமா இருங்க மக்களே. தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.